அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா பாஜகவிடம் ஒரு முக்கியமான ஒரு பிளான் இருப்பதாக அந்த கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றின விஷயத்தையும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் நடக்கக்கூடிய இந்திய கூட்டணி மீட்டிங்கிற்கு செல்லாததற்கு பின் சில முக்கியமான காரணங்கள் இருக்கிறது அப்படின்னும் சொல்லப்படுது. அது என்ன மாதிரியான காரணங்கள் அப்படிங்கிறத பற்றினும் பல சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் தகவலோடு இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்னா பாஜகவிடம் முக்கியமான ஒரு பிளான் இருக்கிறதாக அந்த கட்சி வட்டார தகவல்கள் சொல்கிறாங்க. பாஜகவின் பிளான் பற்றி பார்க்கும் முன் தேசிய அளவில் மாநில அளவில் தேர்தலுக்கு பின் கடைபிடிக்கப்படக்கூடிய நடைமுறைகள் குறித்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது ஐநூற்று நாற்பத்தி மூணு தொகுதிகள் நாடாளுமன்றத்தில் இருக்கு. இதில் இருநூற்று எழுபத்தி இரண்டு எடுத்தா மெஜாரிட்டி. ஒரு கட்சி இந்த மேஜிக் நம்பரை எடுக்கிறது அப்படின்னா அதை ஆட்சி அமைக்க குடியரசுத் தலைவரை அழைக்கலாம் அல்லது அந்த கட்சி ஆட்சி அமைக்க உரிமையும் கோரலாம். சரி, இப்போது தனியாக ஒரு கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னா அவர்களின் கூட்டணிக்கு மெஜாரிட்டி கிடைக்கிறதா என்பதை பார்ப்பாங்க. ஒரு கூட்டணிக்கு, அதாவது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகள் இணைந்து ஆட்சி அமைக்க உரிமை கோரும் அளவிற்கு இடம் இருந்தால் ஆட்சி அமைக்கலாம். சரி, இப்போது இந்தியா கூட்டணி பாஜக என்டிஏ கூட்டணி இருக்கு. பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி இருந்தால் அவர்கள் ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். என்டிஏவிற்கு மெஜாரிட்டி இருந்தால் அவர்களும் ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். காங்கிரசுக்கும் மெஜாரிட்டி இருந்தா ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். இந்தியா கூட்டணிக்கும் அதே விதிதான். ஆனா பாஜகவிடம் வேறு ஒரு பிளானும் இருக்கிறதா. இப்போது காங்கிரஸ், பாஜக மற்றும் என்டிஏ கூட்டணிக்கு மெஜாரிட்டி இல்லை. காங்கிரசுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை என்றாலும் இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி உள்ளது அப்படின்னு வைத்துக் கொள்ளுவோம். இப்படிப்பட்ட சமயங்கள்ல இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். ஆனா அதற்கு பதிலடி பாஜக தான் தனியாக அதிக இடங்களை வென்ற கட்சி, அதனால எங்களுக்கு ஆட்சி அமைக்க உரிமையளிக்க வேண்டும், ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மையை நிரூபிப்போம் அப்படின்னு உரிமை கோர வாய்ப்புகளும் இருக்கிறதா. கர்நாடகாவில் கடந்த தேர்தலுக்கு முந்தைய தேர்தலில் தொங்கு சட்டசபை உருவான போது மெஜாரிட்டி இருந்த காங்கிரஸ் மஜத கூட்டணியை ஆட்சிக்கு அழைக்காம தனிப்பெரும் கட்சியான பாஜகவை மெஜாரிட்டி இல்லை என்றாலும் ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மையை நிரூபிக்க ஆளுநர் அழைத்தார்.
அதே மாடலை தேசிய அளவில் பாஜக செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் இப்படி அழைக்கும் பட்சத்தில் பாஜக மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும். ஆட்சி அமைத்து அதன் பின் இந்திய கூட்டணியை பாஜக உடைக்கலாம். காங்கிரஸ் எம்பிக்களை வாங்க முயற்சி செய்யலாம். ஏன் காங்கிரஸ் கட்சியையே உடைக்கலாம். திமுக போன்ற கட்சிகளின் ஆதரவை பெற முயற்சியும் செய்யலாம். ரிசார்ட் அரசியல் இதனால தீவிரமடையும் வாய்ப்புகளும் இருக்கு. மாநில அளவில் இப்படி நடந்திருக்க நிலையில தேசிய அளவிலையும் இந்த மாடல் தலை தூக்க வாய்ப்புகளும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் யாருக்குமே தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றால் பாஜகவிடம் இப்படி முக்கியமான ஒரு பிளான் இருப்பதாக அக்கட்சி வட்டார தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் நடக்கக்கூடிய இந்திய கூட்டணி மீட்டிங்கிற்கு செல்லாததற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியல. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்ததையே இருக்கிறது. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரங்கள் தீவிரமாக நடந்து வந்துட்டுருக்கு. தற்போதைய மக்களவை தேர்தலில் ஏழாவது மற்றும் கடைசி சுற்று வாக்குப்பதிவு நடைபெறும் நாள், அதாவது நாளை எதிர்கட்சிகளின் கூட்டணியான இந்திய கூட்டணி முக்கிய ஆலோசனை கூட்டம் நடத்த உள்ளது. இந்திய கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் டெல்லியில கூடுவார்கள் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டும் இருந்தது. கலந்து கொள்ள மாட்டார்கள் அப்படி, அதாவது இந்த இந்த நிலையில தான் இதுல மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு அறிவித்தும் இருந்தார். அதன்படி டெல்லியில வர ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் குறித்து முன்பே தெரிவிக்கப்பட்டும் இருக்கு. அதற்கு மேற்கு வங்கத்துல சில தொகுதிகளில் தேர்தல் நடப்பதாலும் புயல் நிவாரண பணிகள் காரணமாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய முன்னுரிமை புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதுதான் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காரு. மம்தா முடிவுக்கு ஒரு குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நடந்து வரக்கூடிய மக்களவை தேர்தலில் மேற்கு வங்கத்துல காங்கிரசுடன் செல்ல போவதில்லை அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி அறிவித்துவிட்டார். அங்கே காங்கிரஸ் திரிணாமுல் ஒன்றாக நிற்கல. அதோடு பாரத் ஜோடோ நியாய யாத்திரை குறித்து தனக்கு தெரிவிக்கப்படவில்லை அப்படின்னும் அவர் புலம்பியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தான் பிரதமரை தேர்வு செய்ய போகும் கூட்டமாக கருதப்படும் இந்தியா கூட்டணியின் ஜூன் ஒன்று மீட்டிங்கிற்கு செல்ல மாட்டேன் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் எடுத்திருக்காரு. அதாவது பிரதமரை முடிவு செய்யும் கூட்டமாக பார்க்கப்படும் இந்த கூட்டத்தில் ஸ்டாலின் கலந்து கொள்ளாதது விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்டாலினுக்கு பதிலாக திமுக சார்பாக டி ஆர் பாலு கலந்து கொள்வார் என்று சொல்லப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் நடக்கும் இந்திய கூட்டணி மீட்டிங்கிற்கு செல்லாததற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி இருக்காரு. இங்கே பாஜக சார்பாக பல்வேறு மீட்டிங்குகள் நடக்கிறது. அமித்ஷா வேறு வந்துவிட்டு சென்றிருக்காரு. தமிழ்நாட்டின் மீது பாஜக தீவிரமாக கவனம் செலுத்துகிறது. இதனால் தமிழ்நாட்டில் இருக்கணும். அதோடு தமிழ்நாட்டில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் அதற்காக தீவிரமான ஏற்பாடுகளை தயார் நிலைகளை ஆளும் திமுக செய்து வருகிறார்களா. தேர்தல் முடிவுகளை மனதில் வைத்தே ஜூன் ஒன்னாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெறும் அப்படின்னு பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டும் இருக்கார். இதுல ஸ்டாலின் கலந்து கொள்ள வேண்டும். டெல்லியில நடக்கக்கூடிய மீட்டிங்கிற்கும் பெரிய மாநில முதல்வர் யாரும் செல்லல. கெஜ்ரிவால் செல்ல முடியாது, மம்தா செல்லவில்லை. அப்படி இருக்க ஸ்டாலின் சென்றால் அது மரியாதையாக இருக்காது அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடைசி மற்றும் ஏழாவது கட்ட தேர்தல் எட்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த தேர்தலில் ஒன்பது மணி நிலவரப்படி பதிவான வாக்கு சதவீத விவரங்கள் வெளியாகியிருக்கு. இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான லோக்சபா தேர்தல் தற்போது நாடு முழுவதும் நடைபெற்று வருது. இது இறுதி வரைக்கும் இதுவரைக்கும் ஆறு கட்ட தேர்தல்கள் நடைபெற்று இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி மற்றும் ஏழாம் கட்ட தேர்தல் நடக்குது. எட்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல இன்று கடைசி கட்ட வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறப் போகிறது. அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். நானூறு தொகுதிகளுக்கு மேல வென்று பாஜக நிச்சயம் ஹாட்ரிக் வெற்றி பெறும் அப்படின்னு பாஜகவினர் சொல்லி வராங்க. பாஜகவுக்காக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராம் உள்ளிட்ட பலரும் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. ஏழாம் கட்ட தேர்தலான காங்கிரஸ் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக கருதப்படும் ராகுல் காந்தி தீவிர பிரச்சாரத்தையும் மேற்கொண்டார். இதனை அடுத்து நேற்று முன்தினம் பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்து இருபத்தி நான்கு கடைசி மற்றும் ஏழாவது கட்ட தேர்தல் எட்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள்ல நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தொள்ளாயிரத்தி நான்கு வேட்பாளர்கள் களம் காண்கிறார்கள். இன்று பீகார் மாநிலத்தில் எட்டு தொகுதிகளில் நூற்று முப்பத்தி நான்கு வேட்பாளர்களும், சண்டிகர்ல ஒரு தொகுதியில பத்தொன்பது வேட்பாளர்களும், இமாச்சல பிரதேசத்துல நான்கு தொகுதிகளில் முப்பத்தி ஏழு வேட்பாளர்களும், ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளில் ஐம்பத்தி ரெண்டு வேட்பாளர்களும், ஒடிசாவில் ஆறு தொகுதிகளில் அறுபத்தி ஆறு வேட்பாளர்களும் களத்தில் இறங்குறாங்க. பஞ்சாப் மாநிலத்தில் பதிமூணு தொகுதிகளில் முன்னூற்றி இருபத்தி எட்டு வேட்பாளர்களும், உத்தரப்பிரதேசத்தில் பதிமூணு தொகுதிகளில் நூற்று நாற்பத்தி நான்கு வேட்பாளர்களும், மேற்கு வங்கத்தில் ஒன்பது தொகுதிகளில் நூற்று இருபத்தி நான்கு வேட்பாளர்களும் களத்தில் இருக்காங்க.
இந்த தேர்தலில் நட்சத்திர வேட்பாளராக பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் களமிறங்கியிருக்கார். ஏற்கனவே இரண்டு தேர்தல்களில் போட்டியிட்ட அவர் தற்போது மூன்றாவது முறையாக அங்கு போட்டியிடுகிறார். கடந்த பதினான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில தற்போது அங்கு இரண்டு முறை வாகன பேரணி மூலமா பிரச்சாரமும் மேற்கொண்டார். இதனையடுத்து கன்னியாகுமரியில பிரதமர் நரேந்திர மோடி தியானம் செய்தும் வருகிறார். நரேந்திர மோடிக்கு எதிராக காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி, சுயேட்சை உள்ளிட்ட ஆறு வேட்பாளர்கள் களத்திலையும் இருக்காங்க. இந்த நிலையில இந்த தொகுதியில காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருது. பல இடங்கள்ல காலையிலேயே பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள் காத்திருந்து வாக்களித்தும் வராங்க. மேலும் பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகள்ல காவல்துறை, துணை இராணுவத்தினர் தீவிர கண்காணிப்பு பணியில ஈடுபட்டும் வராங்க. தேர்தல் ஆணையத்துல சார்பிலும் சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.